ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரியாணி இலை சோம்பு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. பிபி, சுகர், அப்புறம் வந்து இதய நோய், இந்த மூணு பிரச்சனையுமே உங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம 80 வயசுலையும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஹெல்த்தியாக வாழ முடியுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்க நம்ம இப்போ ரெடி பண்ண போகிற மருந்து இந்த ரெமடியை வந்து நீங்கள் ஒரு முறை வந்து வாரத்தில் ஒரு முறை வந்து குடித்தாலே போதுங்க, எல்லா பிரச்சனைகளுமே வந்து சரியாயிரும். இப்போல்லாம் வயசு வித்தியாசமே இல்லாமல் யாருக்கு எப்போ எந்த நோய் வருதுன்னே சொல்ல முடியலை. சின்ன பிள்ளைகளுக்கு கூட மூட்டு வலி வருது. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய உணவு பழக்க முறை தாங்க. அதனால் இந்த பிபி, சுகர், இதயம் சார்ந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைகள், அப்புறம் வந்து தூக்கமின்மை, உடல் சோர்வு, கைகள் குடைச்சல், கண் பார்வை குறைபாடு, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்க வாரத்தில் ஒரு டைம் மட்டும் இந்த சாப்பிட்டு பாருங்கள். ஆயுசுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராதுங்க. உங்களுடைய உடல் எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா இதுக்கு ஒரே ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையில அதிக மருத்துவ தன்மைகள் இருக்குதுங்க. இது நம்ம உடம்புல சேர்ந்துள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து கரைச்சிரும். இந்த இலையில பார்த்தீங்க அப்படின்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குதுங்க. இது உடம்பில் சேர்ந்துள்ள எல்லா கெட்ட கொழுப்பையும் வந்து வெளியேற்றிரும். அதனால தொப்பை, அந்த மாதிரி உடல் எடை கூடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிருங்க. கெட்ட கொலஸ்ட்ரால் தான் இதயம் சம்பந்தமான நோய்கள் வர்றதுக்கு முழுமையான காரணமாக இருக்கும். நீங்கள் இதயம் சார்ந்த நோய் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பிரியாணி இலையே வந்து நீங்கள் ஒரு முறை வந்து பயன்படுத்தி பாருங்கள். நல்ல இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியது. அதாவது கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து இதயத்துக்கு போகிற அந்த நரம்புகளில் படியாமல் வந்து தடுக்கிறதுக்கு இந்த பிரியாணி இலை ரொம்பவே உதவியாக இருக்குங்க. பக்கவாதம், மாரடைப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தடுக்கக்கூடியது. இதில் வலி நிவாரண பண்புகளும் கால்சியம் சத்தும் நிறையவே இருக்குதுங்க. இது எலும்புகளையும் மூட்டுகளையும் வலுப்படுத்தும். மூட்டு வலி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மூட்டு வலி வந்து இப்போல்லாம் சின்ன சின்ன வயசுலேருந்தே இருக்கக்கூடியது. இந்த மூட்டு வலியுமே வந்து வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த பிரியாணி இலையில இருக்குது. பிரியாணி இலை உடலுக்கு குளிர்ச்சியை வந்து தரக்கூடியதுங்க. கண் பார்வையை வந்து மேம்படுத்தக்கூடியது. அஜீரண கோளாறுகளையும் சரி செய்யும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யக்கூடியதுங்க. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணும். உயர் ரத்த அழுத்த பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியதுங்க. பிபி சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுற தன்மையும் இந்த பிரியாணி இலைக்கு இருக்குது. ஒரே ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா முத நாள் நைட்டே ஊற வச்சிருங்க ஒரு பிரியாணி இலையை. அந்த பிரியாணி இலை மூழ்கின்ற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஊற வச்சிருங்க. முத நாள் நைட்டே ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில் வந்து நம்ம பயன்படுத்தணுங்க.
ரெண்டாவது பொருள் பார்த்தீங்க அப்படின்னா சோம்பு. இந்த சோம்பு பார்த்தீங்கன்னா உடலுக்கு குளிர்ச்சியை வந்து தரக்கூடியது. சோம்புல விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குது. இது நம்மளுடைய கண் பார்வையை வந்து மேம்படுத்தும். அதே மாதிரி இதில் கால்சியம் சத்தும் வலி நிவாரண பண்புகளும் அதிகமாக இருக்குது. உடலில் வரக்கூடிய வீக்கத்தையும் கட்டிகளையும் கரைக்கும். குறிப்பாக மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலிக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது இந்த சோம்புங்க. இந்த சோம்புல உள்ள நார்ச்சத்து உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் கரைச்சி வந்து வெளியேற்றிடும். கெட்ட கொலஸ்ட்ரால்னால வரக்கூடிய எல்லா நோய்களையும் போக்கக்கூடிய தன்மை இந்த சோம்புல இருக்குதுங்க. உயர் ரத்த அழுத்த பிரச்சனை, இதயம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களும் இந்த சோம்பை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. இந்த சோம்பு உடலில் இன்சுலின் உற்பத்தியை வந்து தூண்டக்கூடிய தன்மை கொண்டது. சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். உடல் சோர்வை வந்து போக்கக்கூடியது. உடலை வந்து எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் இந்த சோம்பை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒரே ஒரு ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் வந்து சோம்பு பயன்படுத்தினா போதும். அந்த பிரியாணி இலையை வந்து தண்ணியில் நைட்டே ஊற வச்சிடோமா, மறுநாள் காலையில் எடுக்கணும். அந்த தண்ணியோட இந்த பிரியாணி இலை மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றணும். அதே மாதிரி வந்து இந்த சோம்பை வந்து மறுநாள் காலையில் கூட நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இதை வந்து ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்து இந்த ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பையும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். மறுநாள் காலையில், முதல் நாள் நைட்டு இதை ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இதை மறுநாள் காலையில் கூட ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த சோம்பு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பையும் போட்டு இந்த பிரியாணி இலையோடு சேர்ந்து நல்லா கொதிக்க வைக்கணுங்க. நல்லா கொதிக்க வச்சு இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. பிரியாணி இலையை வந்து முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருக்கணும். நான் ஊற வைக்கல, பட் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சிங்கன்னா இன்னும் முழுமையான பயன் நல்லாவே வந்து மருத்துவ தன்மைகள் வந்து நிறைய நிறைஞ்சிருக்கும். இது வந்து இப்போ போட்டிருக்கேன். ஸோ அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு. இதை வந்து அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருச்சு. தண்ணியோட கலரும் பாருங்கள் நல்லாவே மாறிடுச்சு. இப்போ மருத்துவத்தன்மைகள் எல்லாமே வந்து தண்ணியில் இறங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து நீங்கள் அப்படியே குடிக்கலாம். சுவைக்காக வந்து எதுவுமே சேர்க்கணும்னு தேவையில்லைங்க. இதை குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராது. இதை வாரத்தில் ஒரு டைம் மட்டுமே வந்து நீங்கள் குடித்தா போதும். நரம்பு பலகீனத்தை போக்கி நரம்புகளுக்கு நல்ல வலு சேர்க்கும். மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி ஆயுசுக்கும் வரவே வராதுங்க. கண் பார்வை மேம்படுத்தி கொலஸ்ட்ரால் பிரச்சனையை சரி செய்யுங்க. அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல், வயிறு உப்புசம் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உடனே நிவாரணம் தரக்கூடியதுங்க. தூக்கமின்மை பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய தன்மை இந்த ரெமடிக்கு இருக்குது. இதை நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்தும். பிபி கண்ட்ரோலை வந்து உங்களுக்கு சரி பண்ணுங்க. இதய நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வரவிடாமல் பாதுகாத்துக்கொள்ளும். உடல் சோர்வையும் வந்து போக்கி உடலை வந்து எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாக ஆக்கி தர்றதுக்கு இந்த ரெமடி உங்களுக்கு ரொம்பவே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரொம்பவே எளிமையானது தான். எல்லா இது ரெண்டு பொருளுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதான்.
இதை லேசாக கொதிக்க வச்சு நீங்கள் குடித்தாவே போதுங்க. ரொம்பவே வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உடலை வந்து எப்போதும் ஆரோக்கியமாக வந்து நீங்கள் வச்சுக்கிறதுக்கு இந்த ரெமடியை வாரத்தில் ஒரு முறை மட்டும் நீங்கள் குடித்தாலே போதும். ரொம்பவே வந்து ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.